நான் எங்க அண்ணனை வந்து மதிச்சுட்டு அப்படியே ஒதுங்கி போறேன் என்ன கருத்துனால எடுத்து பேசிருக்கேன் ஏன்னா மோதல எனக்கு எங்க அண்ணனுக்கு ஆக்கிட்டு திராவிட மஞ்சள் குடிப்பான் சண்டை நாங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ள போட வரல எனக்கு எதிரி என்ன விடுதலை சிறுத்தைகளா முழுமையாக ஆர் ஆக மாறிவிட்டதாக தெரிவித்த விசிகா தலைவர் திருமாவளவனுக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதிலடி கொடுத்துள்ளார் அதுல திரும்ப திரும்ப தான் சொல்றேன் பெரியாருக்கு என்ன மண் இருக்கு முதல் நீ யாரு பெரிய விஸ்வநாதன் மண் அங்கல் தங்க மண் அயோத்தியாசர் மண் வெட்டமலை சீனிவாசன் மண் காமராஜர் மண் கக்கன் மண் மூவேந்தர் மண் சேர சோழ பாண்டியன் அப்படிதான் சொல்ல மாட்ட செக்கழுத்த செம்மலையம் பாட்ட வஉசி மண் என்ன உனக்கு மண்ணு அள்ளி தின்னு எல்லாத்தையும் யாரும் எங்க மண் வச்சிருக்க எங்க மண் வச்சிருக்க என்ன மண்ணாக்கி வச்சிருக்க நீ தம்பி காலையில வெளியேத்தி தம்பி முக்கியமான வேலைக்கு போயிட்டு விடுங்க இப்ப நான் பிஜேபியோட கூட்டணி வச்சு மங்களூர்ல சட்டமன்ற உறுப்பினர் ஆவது நானா எங்க அண்ணன் வாஜ்பாய்க்கு வீர வணக்கம் என்ன போர்ல வே மாண்டாரு அவருக்கு வணக்கம் செலுத்துவது அரசியல் நாகரிகம்ங்கிறாரு நான் ஒரு மேடையில் ஏறி பாட்டன் பாரதிய பேசுறது அரசியல் நாகரிகமா நாகரிகமா இருந்தா நான் எங்க அண்ணனை வந்து மதிச்சுட்டு அப்படியே ஒதுங்கி போறேன் என்ன கருத்துனால எடுத்து பேசிருக்கேன் ஏன்னா மோதல எனக்கு எங்க அண்ணனுக்கு ஆக்கிட்டு திராவிட மஞ்ச குடிப்பான் சண்டை நாங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ள போட வரல எனக்கு எதிரி என்ன விடுதலை சிறுத்தைகளா விடுதலை சிறுத்தை எடுத்து எங்க அண்ணனோட எதுக்கிறதுக்கான கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் தம்பி எங்க அண்ணன் வைகோவை எங்க ஐயா எங்க ஐயா மருத்துவர் ராமதாச பாட்டாளி மக்கள் கட்சி இதெல்லாம் எதிரி அதுக்கான கட்சி ஆரம்பிச்சோம் நான் என்ன பேசிருக்கேன் திராவிடர் தமிழர் போர் நடக்குது இதுல எங்க நான் எங்க அண்ணன் பேசாததுல ஏதாவது புதுசா பேசிட்டேன்னு சொல்லுங்க தாய் மண்ணில அறிஞர் இந்த ரவிக்குமார் எழுதின கட்டுரை இருக்கு மூணு ஆண்டுகள் தொடர்ந்து வந்தது அந்த கட்டுரையை வெளியிட சொல்லுங்க எங்க நான் வெளியிடத்த அனுமதியாக தர சொல்லுங்க அறிஞர் அண்ணாவும் ஐயா கருணாநிதி அவர்களும் ஐய ஈவேரா அவர்களை எதிர்த்து பேசினதை விட நான் பேசிட்டேன்னு சொல்லுங்க நான் பேசுறது நிப்பாட்டி நிப்பாட்டினேன் திமுக எதுக்கு தொடங்கப்பட்டது யாரை எதிர்த்து தொடங்கப்பட்டது எதற்காக தொடங்கப்பட்டது அத சொ திராவிடர் கழகத்திலிருந்து திமுக ஏன் பிறந்தது அதுக்கு யார் பதில் சொல்லுவார் யார் பதில் சொல்வா இன்னது கலவனை கைது செய்யாம ஏன் ஏமிட்டு வச்சிருக்கீங்க சட்டசபையில் பேசணும் அப்புறம் அதை விட கேள்வி கேட்கிறேன் நீ ஏன் தன் மொழி தனி என்ன இந்த மொழிய ஒளி சொல்ற என் இலக்கியங்களை எல்லாம் நீ சிலப்பதிகாரம் உனக்கு நெஞ்சை எல்லாம் சிலப்பதிகாரம்னு பாரதி பாடுறான் இதை நீ இப்ப வெறிவருமா வராது அவசரம் செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க